ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 2026 புத்தாண்டு ராசி பலன் ரிஷப ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கனிவான பேச்சுக்கள் கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் ரிஷப ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்பொழுது கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாக்க போகும் வந்து பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மனதில் வந்து பலவிதமான சிந்தனைகளும் தோற்ற பொலிவில் வந்து மாற்றமும் உண்டாகும். வாக்குறுதிகளை வந்து கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படணும். மனதில் வந்து எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் வந்து மேம்படும். உடன் பிறந்தோருடன் வந்து இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர் விருந்தினர்கள் வருகையால் வீடு வந்து களை கட்டும்னே சொல்லலாம். அதே மாதிரி பயனேற்ற பேச்சுக்களை வந்து தவிர்த்து கொள்ளலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி புதிய சேமிப்பில் வந்து ஈடுபடுவீங்க. புதிய முயற்சிகளை வந்து அதன் மூலம் வந்து முன்னேற்றமான சூழல் உண்டாகும். உறவினர்கள் வழியில் வந்து சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சாதகமான சூழல் வந்து உண்டாகும். வாகன பயணங்களின் மூலம் பார்த்தீங்கன்னா பலவிதமான புதுவிதமான அனுபவங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு மன அமைதி பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மையான ஒரு பலன்கள் வந்து உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோக வாய்ப்புகள் சாதகமாக உங்களுக்கு அமையும். போட்டித் தேர்வுகளில் வந்து சற்று விவேகத்துடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளின் மூலம் வந்து ஆதரவான சூழல் வந்து உண்டாகும். சிக்கனமாக வந்து செயல்பட்டு சேமிப்பை வந்து மேம்படுத்துவீர்கள். தடைப்பட்டு இருந்த கடன் உதவிகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களிடம் பணி நிமித்தமான விஷயங்கள் வந்து மற்றது செயல்பாடுகளை வந்து பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கணும் நீ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுய தொழிலை செய்கிறவங்களாக இருந்தால் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல வந்து சூழ்நிலை அறிந்து செயல்படணும். வர்த்தக பணிகளில் வந்து புதிய முதலீடுகளில் வந்து சிந்தித்து செயல்படலாம். பிற மொழி மக்களின் வந்து ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழிலில் வந்து சில நேரங்களில் வந்து தேக்க நிலை வந்து காணப்படுமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்கள் திருமண வயதில் இருக்கிற பெண்கள் வந்து நல்ல வரன்கள் வந்து உங்களுக்கு அமையும். தந்தை வழி உறவினர்களிடம் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். குழந்தைகளிடம் அனுசரித்து செல்லணும். அது மட்டும் இல்லாமல் புதுவிதமான தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் கூட அனுகூலமான பலன்கள் வந்து உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கூட நீங்கள் கவனம் வேண்டும். சொத்து பாக பிரிவினை வந்து சம்பந்தப்பட்ட அந்த விவகாரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும். உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு மற்றது பதவி உயர்விற்கான வந்து வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அமையும். மற்றது அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கும் வந்து அதிகரிக்கும்.
தொண்டர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வரவுகள் குறித்த சில நுட்பங்களை வந்து புரிஞ்சு கொள்வீங்க. அதிகார பதவியில் உள்ளவர்கள் வந்து சற்று நிதானத்துடன் செயல்படணும். அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் பெறுவதில் விடாமுயற்சி தேவைப்படும். பொருளாதார வரவுகள் மத்தியமமாக இருக்கும். இசைத்துறைகளில் வந்து புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றது வயதில் மூத்த கலைஞர்களின் வந்து ஆலோசனைகள் மனதிற்கு வந்து மகிழ்ச்சியையும் புத்துணர்வையும் ஏற்படுத்தும்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் வந்து சற்று விழிப்புணர்வுடன் வந்து செயல்படணும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் வந்து ஆர்வம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மற்றது அதன் பயன்பாடுகளில் கவனம் வேண்டும். அது நன்மைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் இருந்த தடைகள் எல்லாம் வந்து மறையும். கவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் ரிஷபராசி அன்பர்கள் சற்று கவனத்துடன் தான் இருக்கணும். வாகன பழுதுகளை காலம் அறிந்து பழுதுகளை வந்து சரி செய்வீர்கள். சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். தொழில் சார்ந்த துறைகளில் வந்து முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.